ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து இரண்டாம் திருமொழி திருநறையூர் பாசுரம். இது ஒரு விசேஷமான பதிகம் பாருங்க. இதில் நம்மாழ்வாருடைய எண்ணப்போக்கு கூட வரும் சில இடத்துல. எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த சொன்னால் இது புரிஞ்சிடும் உங்களுக்கு. நம்மாழ்வார் திருவிருத்தத்தில் முதல் பாசுரம் சொல்லுவார் இவ்வாறு: பொய்கின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியாம் உறாமை உயிரளிப்பான் எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. இதில் தன்னை பற்றி முதல் ரெண்டு வரியில் குறைச்சலாக சொல்லின்றார், பொய்ங்கின்ற ஞானமும். இதே மாதிரி தன்மை நான் இனிமேலும் அடையாமல் இருப்பதற்காக உயிரளிப்பான் எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய். பல வகையான அவதாரங்கள் எடுத்து என்னை காப்பாற்றினாய்ன்னு சொல்லுவார். அதே மாதிரி திங்கிங் தான் இந்த இடத்துல திருமங்கை ஆழ்வார்ட்ட நம்ம பார்ப்போம். முதல் பாசுரம் பாருங்க. புள்ளாய் ஏனமுமாய் புகுந்து என்னை உள்ளங்கொண்ட கள்வா என்றலும் என் கண்கள் நீர் சோர் தருமால் உள்ளே நின்று உருகி நெஞ்சமும் உன்னை உள்ளியக்கால் நல்லேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. புள்ளாயின அம்சமாய் ஏனமுமாய் வராகமுமாய் புகுந்து என்னை உள்ளம் கொண்ட கள்வா என்றலும் இவ்வாறாக அவதாரங்கள் எடுத்து என்னுடைய உள்ளத்தை வசீகரித்த, என் உள்ளத்தை கவர்ந்த கள்வா என்று சொன்னவுடன் என் கண்களில் நீர் வரும். அதான் சாதாரண அர்த்தம். உள்ளே நின்றுருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால், இது மாதிரியாக என் நெஞ்சம் உன்னையே பற்றி நினைத்து கொண்டிருப்பதால் நல்லேன் உன்னையெல்லாம் உன்னை தவிர நான் வேறதையும் நாடேன் நறையூர் நின்ற நம்பியோ. அதான் பாசனம். பாசனம் படிக்கலாம் நினைக்கிறேன். புள்ளாய் ஏனமுமாய் புகுந்து என்னை உள்ளங்கொண்ட கள்வா என்றலும் என் கண்கள் நீர் சோறு தரும் ஆள். ஆள்ங்கிறது அசை அர்த்தம் இல்லை. உள்ளே நின்றுருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால் நல்லேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. அடுத்த அவதாரம் வருவோம். ஓடா ஆள் அரியின் உருவாய் மருவி எந்தன் மாடே வந்து அடியேன் மனம் கொள்ள வல்ல மைந்தா, பாடேன் தொண்டர் தம்மை கவிதை பணுவல் கொண்டு நாடேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. ஓடா ஆளறியின், அதாவது தோல்வியை கண்டு ஓடாத இல்லை தோற்காத ஆளர் நரசிம்மமாய் வந்து, மீதெல்லாம் உங்களுக்கு புரியுது, வந்து அடியேன் மனம் கொள்ள வல்ல மைந்தா, என்னுடைய மனதை கவர்ந்து கொள்ளக்கூடிய எவ்வனவும் குன்றாத பெருமானே, மற்றவர்களை நான் பாடமாட்டேன். அதனால கவிதை பணிவல் கொண்டு தொண்டர் தம்மை பாடேன். தொண்டர்னா இந்த இடத்துல மனிதர்களை பாடமாட்டேன்னு கூட புரிஞ்சுக்கலாம். அப்புறம் நாடுவேன் உன்னையல் நாள் நறையூர் நின்ற நம்பியோ படிக்கலாம் நினைக்கிறேன். ஓடாவாள் அரியின் உருவாய் மருவி எந்தன் மாடே வந்து அடியேன் மனம் கொள்ள வல்ல மைந்தா, பாடேன் தொண்டர் தம்மை கவிதை பனுவல் கொண்டு நாடேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ படிக்க நினைக்கிறேன். எம்மானும் எம்மனையும் எனைப் பெற்று ஒழிந்ததற்கு பின் அம்மானும் அம்மனையும் அடியேனுக்காக நின்ன நன்மான வான் சுடரே நறையூர் நின்ற நம்பி உன் மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. இப்போ உங்கள் அர்த்தம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். எம்மானும் எம்மனையும், என்னுடைய அப்பாவும் என்னுடைய தாயும் என்னை பெற்று ஒழிந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் நீ என்ன அம்மானும் அம்மனையும் அடியேனுக்காகி நின்று, நீயாவே அம்மாவாகவும் அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருந்து இருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறார். நன்மான ஒன் சுடரே, நன்மான ஒன் சுடரே, நன்மானம்னா பெருமை மிக்க ஒன் சுடராக இருக்கிற நறையூர் நின்ற நம்பி உன் மைமான வண்ணமல்லால், மைமானன கருமையான உன்னுடைய வண்ணமல்லால், உன்னுடைய திருவுரு அல்லாமல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நான் வேற எவற்றையும் மகிழ்ந்து ஏற்ற மாட்டேனே. அர்த்தமார்த்தன்னு நினைக்கிறேன். எம்மானும் எம்மனையும் என்னை பெற்று ஒழிந்ததற்பின் அம்மானும் அம்பனையும் அடியேனுக்காகி நின்ன நன்மான ஒன் சுடரே நறையூர் நின்ற நம்பி. எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. உன் மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்தேத்த மாட்டேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். சிறியாயோர் பிள்ளையுமாய் உலகுண்டு ஓர் ஆலிலை மேல் உறைவாய், என் நெஞ்சினுள் உறைவாய் உறைந்தது தான் அறியாதிருந்தறியேன் அறியாதிருந்து அறியேன் அடியேன் அணி வண்டு கிண்டும் நறைவாரும் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பியோ. இவ்வளோ இருக்க பாருங்க. சிறியாய் ஓர் பிள்ளையுமாய், ரொம்ப சின்ன குழந்தாயின்னு புரிஞ்சுக்கலாம். உலகு உண்டு ஓராலிலை மேல் உறைவாய், அர்த்தம் சொல்ல தேவையில்லை. என் நெஞ்சினுள் உறைவாய் உறைந்ததுதான் அறியாது இருந்த அறியாதிருந்து அறியாதிருந்து அறியேன் அடியேன். நான் நீ என்னுடைய மனதில் இருக்காங்கிறத தெரியாமல் இருந்தேன் சில நாள் அப்படின்னு. வண்டு கிண்டும் வண்டுகள் மொய்க்கின்ற நரைவாரும் தேன் நிறைந்த பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பியோ. படிக்கலாம் நினைக்கிறேன். சிறியோர் பிள்ளையுமாய் உலகு உண்டு ஓராலிலை மேல் உறைவாய், என் நெஞ்சினுள் உறைவாய் உறைந்ததுதான் அறியாதிருந்த அறியேன் அடியேன் அணி வண்டு கிண்டும், அணின அழகான வண்டு கிண்டும் நிறைவார் பொருள் சூழ் நறையூர் நின்ற நம்பியோ. பிரமாதம். நீண்டாயை வானவர்கள் நினைந்தேத்தி காண்பரிதால் ஆண்டாய் என்று ஆதரிக்கப்படுவாய்க்கு நான் நடுமை பூண்டேன் என் நெஞ்சினுள்ளே நந்தாயை புகுந்தாயை போகலொட்டேன் நான் தான் உனக்கு ஒழிந்தேன் நறையூர் நின்ற நம்பியோ. பாருங்க எப்படி நீண்டாய் திருவிக்கிரமனாக நீண்டவன். நீண்டாயை வானவர்கள் நினைந்து ஏத்தி காண்பரிது ஆள், உன்னை நினைந்தேத்து தேவர்களாலும் பார்க்க முடியாது. ஆண்டாய் என்ன ஆதரிக்கப்படுவாய்க்கு நான் கெடுமை, உன்னை என்னை ஆள்பவன் என்று வந்த அடியவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் படுவாய்க்கு ஆதரிக்கிறாய் நீ அவர்களை, அதற்கு உனக்கு நான் அடிமை. பூண்டேன் என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை, உன் நெஞ்சினுள்ளே என் நெஞ்சினுள்ளே வைத்திருக்கிறேன். அவ்வாறு புகுந்த உன்னை போகலொட்டேன் நான் தான் உனக்கு ஒழிந்தேன். உன்னிடத்தில் உன் மீது எனக்கு பிரியம் பாசம், உன்னை விட்டு அகலமாட்டேன் என்று சொல்வதில் நான் தான் எனக்கு வெட்கமில்லை. உன் விஷயத்தில் எனக்கு வெட்கமில்லை. உன்மேல் இருக்கிற ஆசையை வெளிப்படுத்துவதில் எனக்கு வெட்கமில்லை. நறையூர் நின்ற நம்பியோ. படிக்கலாம் நினைக்கிறேன். நீண்டாயை வானவர்கள் நினைந்து ஏத்தி காண்பரிது ஆள், ஆண்டாய் என்ன ஆதரிக்கப்படுவாய்க்கு நான் அடிமை பூண்டேன் என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை போகலொட்டேன், நான் தான் உனக்கு ஒழிந்தேன் நறையூர் நின்ற நம்பியோ. புரியுறது நினைக்கிறேன். தாதை என் தாதை தாதையப்பால் எழுவர் பழ அடிமை வந்தார் என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயைப் போகலொட்டேன், அந்தோ என் ஆருயிரே அரசே அருள் எனக்கு நந்தாமல் தந்த எந்தாய் நறையூர் நின்ற நம்பியோ. இந்த இடத்துல தாதை என்னுடைய அப்பா, நான் சொல்லுகிறார், நான் என்னுடைய அப்பா, அப்புறம் அந்த அப்பாவுக்கு அப்பா, அவர்களுக்கு மேல் 7 தலைமுறை, அதாவது 10 தலைமுறைகளாக நாங்கள் பழ அடிமை அப்படின்னு சொல்லுகிறார். இவ்வாறாக வந்தார்கள் என்னுடைய குலத்தோர், என் வழி நின்றவர்கள், அவர்கள் வழியில் நான் வந்திருக்கிறேன். என் நெஞ்சினுள்ள நெஞ்சினுள்ளே புகுந்தாயை போகலொட்டேன். அர்த்தம் சொல்ல தேவையில்லை. அந்தோ என்னாருயிரே அரசே அருள் எனக்கு நந்தாமல், ஒரு குறைவும் இல்லாமல், நந்தாமல்னா ஒரு குறைவில்லாமல் அருள் செய்ய வேண்டும். அப்படி தந்த எந்தாய் நறையூர் நின்ற நம்பியோ. அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். என் தாதை என் தாதை தாதையப்பால் எழுவர் பழ அடிமை வந்தார் என் நெஞ்சினுள்ளே வந்தாயை போகலொட்டேன், அந்தோ என் ஆருயிரே அரசே அருள் எனக்கு நந்தாமல் தந்த என் அருள் எனக்கு நந்தாமல் தந்த எந்தாய், ஒரு குறைவுமில்லாமல் அருள் செய்த உன்னை முன்ன அப்படி நறையூர் நின்ற நம்பியோ. பாசனம் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். மன்னஞ்ச ஆயிரந்தோள் மழுவில் அது துணித்த மைந்தா என் நெஞ்சத்து உள்ளிருந்து இனி போய் பிறர் ஒருவர் வன்னெஞ்சம் புக்கிருக்கலொட்டேன் வளைத்து வைத்தேன் நன்னஞ்ச அன்னமன்னும் நறையூர் நின்ற நம்பியோ. எப்படி மன்னர்களை மன்னஞ்சன்னா மன்னர்கள் எல்லாம் பயப்படும்படியாக ஆயிரந்தோள் மழுவில் அது துணித்த மைந்தா, அதாவது கார்த்தவீரியார்ஜுனன் என்கிறவனை அவனுடைய ஆயிரம் தோளையும் தன்னுடைய மழு ஆயுதத்தால் துணித்த மைந்தா, அதான் அர்த்தம். என் நெஞ்சத்து உள்ளிருந்து, என்னுடைய மனத்திலிருந்து, இனி போய் பிறர் ஒருவர் மற்றொருவருடைய வன்னெஞ்சம், அவருடைய நெஞ்சம் வலிமையானதான் இவர் சொல்கிறார். வன்னெஞ்சம் புக்கிருக்கலொட்டேன், என்னால் தாங்க முடியாது இன்னி இன்னொருவருடைய நெஞ்சத்தில் புகுவது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதனால் என்ன பண்ணேன், வளைத்து வைத்தேன், உன்னை சுற்றி வேலி எழுப்பியிருக்கிறேன், உன்னை கட்டி போட்டு வைத்திருக்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். நன்னஞ்ச நன்னஞ்ச அன்னம் மன்னும், இந்த இடத்துல நன்னஞ்ச அன்னம் மன்னுங்கிறதுக்கு பெரியவா ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணியிருக்கான். நல்ல கருணை மிக்க அன்னமாக இருக்கிற பிராட்டியார், லட்சுமி பிராட்டியை சொல்கிறார் புரிஞ்சுட்ட வன்னும் அவள் மன்னி இருக்கிற மார்பை உடைய அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நறையூர் நின்ற நம்பியோ படிக்கலாம் நினைக்கிறேன். மன்னஞ்ச ஆயிரம் தோள் மழுவில் அது துணித்தமைந்தா என் நெஞ்சத்து நெஞ்சத்துள் உள்ளிருந்து இனி போய் பிறரொருவர் வன்னெஞ்சம் புக்கிருக்கலொட்டேன் வளைத்து வைத்தேன் நன்னெஞ்ச மன்னம் அன்னும் நறையூர் நின்ற நம்பியோ. நன்னெஞ்ச மன்னம்ங்கிறது இங்கே பிராட்டியை சொல்லுகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பாசம். எப்போதும் பொன்மலரிட்டு இமையோர் தொழுது தங்கள் தங்கள் கைப்போது கொண்டிரஞ்சி கடல் மேல் வணங்க நின்றாய் இப்போது என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை போகலொட்டேன். தற்போது வண்டுகின்ற தற்போதான் இருக்கு நற்போது வண்டுகிண்டும் நறையூர் நின்ற நம்பியோ. அர்த்தமாக இருது. எப்போதும் எல்லா சமயத்திலும் பொன்மலர் பொன்னால் செய்யப்பட்ட மலரை இட்டு தொழுகிறார்கள் தேவர்கள். தங்கள் கைப்போது கொண்டிரஞ்சு கைப்போதுன கை மலர்கள், அதை கை ஊப்பி கொண்டுங்கிறத ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். கைப்போது கொண்டிரஞ்சி கடல் மேல் வணங்க நின்றாய் இப்போது என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை போகலொட்டேன். அர்த்தமானது நற்போது நல்ல மலர்களை வண்டு கிண்டும் நறையூர் நின்ற நம்பியோ. படிக்கலாம் நினைக்கிறேன். எப்போதும் பொன்மலர் இட்டு இமையோர் தொழுது தங்கள் கைப்போது கொண்டிரஞ்சி கழல் மேல் வணங்க நின்றாய், இப்போது என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை போகலொட்டேன் நற்போது வண்டுகிண்டும் நறையூர் நின்ற நம்பியோ. இந்த மாசமா ஊனேராக்கை தன்னை உழந்து ஓம்பி வைத்தமையால் யானே எந்தனக்கு அடியேன் மனம் புகுந்த தேனே தீங்கரும்பின் தெளிவே என் சிந்தை தன்னால் நானே எய்தப் பெற்றேன் நறையூர் நின்ற நம்பியோ. இந்த ஊனேராக்கை அப்படின்னா மாம்சம் நிறைந்த இந்த உடம்பில் நான் உழந்து ஓம்பி வைத்தம் அப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல வைத்தமையாளுக்கு பெரியவா என்னோட நான் கட்டுப்பாட்டுடன் இருந்ததனால் ஞானே எந்தனக்காய் அடியேன் மனம் புகுந்தே. யானைனா நீ யானா நீ நானா நீ நானாகவே ஆயினாய்ன்னு அர்த்தம். ஆனே எந்தனக்காகவும் நீயாகவே ஆகினாய் அடியேன் மனம் புகுந்த தேனே. எப்படி அடியேன் மகம் புகுந்த தேனே தீங்கரும்பின் தெளிவே. தெளிவேன்னு அந்த இடத்துல சாறு, கரும்பின் சாரேன்னு அர்த்தம். என் சிந்தை தன்னால் நானே எய்தப் பெற்றேன். சிந்தை தன்னால் நானே எய்தப் பெற்றேன்னா என்னுடைய சங்கல்பத்தினால், என்னுடைய மனத்தினால், என்னுடைய எண்ணத்தினால் நானே எய்தப் பெற்றேன் அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாமா? ஊனேரா கை தன்னை உழந்து ஓம்பி வைத்தமையால், தோம்பி வைத்தமையால், நான் ஒரு கட்டுப்பாட்டுடன் இருந்ததனால் யானே எந்தனக்காய் அடியேன் மனம் புகுந்த தேனே தீங்கரும்பின் தெளிவே என் சிந்தை தன்னால் நானே எய்தப் பெற்றேன் நறையூர் நின்ற நம்பியோ. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். இது கடைசி பாசுரம் பாருங்க. நன்னீர் வயல் புடைசூழ் நறையூர் நின்ற நம்பியை கண்ணீர் கண்ணீர் மால்பறை தோள் கலிகன்றி மங்கையர்கோன் சொன்னீர் சொல்மாலை சொல்வார்கள் சூழ்விசும்பில் நன்னீர் மயால் மகிழ்ந்து நெடுங்காலம் வாழ்வாரே. எப்படி இருப்பாங்க? நன்னீர் வயல் நல்ல நீர்கள் நிறைந்த வயல்கள் சுற்றியிருக்கிற நறையூர் நின்ற நம்பியை அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு. கண்ணீர் வால் கண்ணீர் மால் வரை தோள், கல்நீர்னா கல் போன்ற கல்லின் தன்மையை உடையன்னு அர்த்தம். இல்லை மலையை போலன்னு கூட புரிஞ்சுக்கலாம். கல் நீர் அப்படின்னா கல்லினுடைய தன்மையை உடைய மால்வரை தோள் பெரிய மலை போன்ற தோளுடைய கலிகன்றி மங்கை அருகோன் திருமங்கை ஆழ்வார் சொன்னீர் சொல்மாலை சொல் நீர்மையால் உயர்ந்த சொற்களால் அர்த்தம். நீர்மைன்றத சொன்னீர்னு போட்டிருக்கார், சொல் நீர்மைன்னு அர்த்தம். சிறந்த சொற்களால் செய்யப்பட்ட சொல்மாலை சொல்வார்கள். அது இந்த பாசுரங்களை அனுபவிப்பவர்கள் சூழ்விசும்பில் நன்னீர்மையால் மகிழ்ந்து வைகுந்தத்தில் நல்ல தன்மையால் நல்ல குணத்தினால் மகிழ்ந்து நெடுங்காலம் வாழ்வாரே அப்படின்னு முடிக்கிறேன். படிக்கலாம் நினைக்கிறேன். நன்னீர் வயல் புடைசூழ் நறையூர் நின்ற நம்பியை கண்ணீர் பால் பறை தோள் கலிகன்றி மங்கையர்கோன் சொன்னீர் சொல்மாலை சொல்வார்கள் சூழ்விசும்பில் நன்னீர்மையால் மகிழ்ந்து நெடுங்காலம் வாழ்வாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.